அன்பர்களுக்கு கோமல் சேகர் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தந்தை மகற்காற்றும் உதவி அவையத்து முந்தி இருப்ப செயல் என்பது திருக்குறள். நேற்று 22/6/24 அன்று திருப்பனந்தாள் அருகில் உள்ள ஒழுகச்சேரியிலே வாழ்ந்து வந்த இந்த சோஹோ கார்ப்பரேஷன் ஸ்ரீதர் வேம்பு அவர்களுடைய தகப்பனார் திரு சாம்பமூர்த்தி வேம்பு என்பார் உலகை விடுத்து உயருலகு எய்திய செய்தி கிடைத்தது. அந்த இல்லத்தாரை பொறுத்து மிகவும் உற்றார் உறவினரை பொறுத்து மிகவும் வருந்தத்தக்க ஒரு இழப்பு. அதேபோல் பார்த்திங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு பிள்ளையை பெற அவர் தவம் செய்திருக்க வேண்டும். மகன் தந்தை காட்டும் உதவி இவன் தந்தை எண்ணோற்றான் கொள் எனும் சொல் என்று ஸ்ரீதர் வேம்பு என்பார் இப்பொழுது எப்படி தான் ஈட்டிய பொருளை இந்த சமூகத்துக்கு பயன்படுத்த சொல்லி தான் எளிமையாக வாழ்ந்து கொண்டு பள்ளி பருவத்தில் எப்படி எளிமையாக வாழ்ந்தாரோ, எவ்வளவு செல்வம் வந்தாலோ அந்த செல்வத்தின் பயனை பிறருக்களித்து பிறரை படோடமாக வாழச் செய்து கொண்டு தான் எளிமையாக வாழ்ந்து வருகிறார்கள். இப்படிப்பட்ட பிள்ளையை பெற இவன் தந்தையை எந்த அளவுக்கு தவம் செய்திருக்க வேண்டும் என்பது வள்ளுவர் வாக்கு. ஆக அந்த அளவுக்கு அது இந்த உடலை உகுத்த ஸ்ரீதர் வேம்பு அவர்களின் தகப்பனார் ஸ்ரீ சாம்பமூர்த்தி வேம்பு அவர்கள் ஒரு தவம் செய்து இருக்கிறார். தவம் செய்த ஒரு சீலர். அவர் மன நிறைவோடு தான் இந்த உலகை விட்டிருக்கிறார். முழு நீர் அணிந்த மங்களமான சிவமங்கலமான ஒரு தோற்றம். தம்மில் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது என்று சொல்லி தன்னை விட தன் பெற்ற மக்கள் ஸ்ரீதர் வேம்பு உள்பட அவருடைய வாரிசுகள் மிக்க அறிவுடையவராகவும், அறிவுடைமை என்றால் இந்த பொருளை முழுவதுமாக தமக்கே என்று சொல்லி நிலையில்லாதவற்றையெல்லாம் நிலையென சொல்லி வாழாது இந்த உலகத்து மண்ணுயிர்க்கெல்லாம் உதவக்கூடிய, பன்முகமாக உதவக்கூடிய பல திருப்பணிகளை எல்லாம் செய்யக்கூடிய, பழைய எளிய பெருமக்கள் மக்களுக்கெல்லாம் எளிய பிரிவு மக்களுக்கெல்லாம் உதவக்கூடிய இந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த திருத்தொண்டுகளை செய்து வரக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு மகனை அவர் பெற்றிருக்கிறார். மகிழ்ந்து தான் வாழ்ந்திருக்கிறார். இப்பொழுது இந்த உடலை ஊத்து சென்றிருக்கிறார். எல்லோருக்கும் தெரியும் உயிர் வேறு உடல் வேறு, உயிருக்கு இறப்பில்லை என்பது உலகத்தில் உள்ள எல்லோருக்கும் தெரியும். இருந்தாலும் ஒரு பெரிய மறைப்பு, நமக்கும் தெரியும் இந்த உடல் வேறு உயிர் வேறு என்றால் உடனே நாம் மறந்துவிட்டு இந்த உடலாகவே தான் நினைத்து கொண்டிருப்போம். அப்படித்தான் அவர்களுக்கு அந்த பிரிவு துயர், சிறு வயதிலிருந்து அவர்கள் வளர்த்து எடுத்த பல்வேறு நிகழ்வுகள், அவர்கள் தமக்காக ஏற்றுக்கொண்ட அந்த துன்பங்கள், இதையெல்லாம் நினைத்து நினைத்து இந்த வருத்தம் வரும். ஆக அவரை பிரிந்த அவர்களுடைய வாரிசுகளுக்கும், குறிப்பாக ஸ்ரீதர் வேம்பு அவர்களுக்கும், அவருடைய சகோதரர் சிக்கல் திரு கீர்த்திவாசன் அவர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். சிவாய நம.